இவ்வளவு பேர் காத்துட்டு இருக்காங்களே, வேலை கிடைக்குமா?
திறமை இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதுலயே நிச்சயமா உனக்கு வேலை கிடைக்கும்.
டோக்கனுக்கு நாய்ங்க எல்லாம் காத்துக்கிட்டு இருக்குது.
நிறுத்துங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சொல்றது கேளுங்க. தம்பி நிறுத்துமா? தம்பி என்ன பண்ணிட்டு? நிறுத்துமா? நிறுத்துங்க. நிறுத்துங்க. என்ன இது? அவங்க நாய்க்கு எலும்பு துண்டை தூக்கி எரிச்ச மாதிரி டோக்கனை தூக்கி எரிஞ்சிட்டு இருக்காங்க. நீங்களும் மிருகத்தோட கேவலமா ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு அது பொறுக்கிட்டு இருக்கீங்க. வெக்கமா இல்ல? நீங்க ஃபேக்டரி வேலைக்கு போறீங்களா வேற எதுக்கு போறீங்களா?
நீ என்னமோ புதுசா பார்த்ததுனால இப்படி படபடன்னு பேசுற. நாங்க வருஷம் 365 நாள் இப்படி பொறுக்கிதான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். நான் என்னமோ நீ தாட்டியமா இருக்கிற, கூட்டிட்டு வந்தா 4-5 டோக்கன் பொறுக்குவேன், அதில் நான் ஒண்ணு வாங்கிக்கலான்னு பார்த்தேன்.
சும்மா இருக்கீங்களா? இப்படி டோக்கனை பொறுக்கி வேலை செய்யணுமா?
அப்படியும் வேலை செய்யக்கூடாதா?
டோக்கனை பொறுக்கணுங்களா அந்த பக்கமா நிக்காம இங்க என்ன வெட்டித்தனமா கூட்டம் போட்டு பேசிக்கிட்டு.
மேனேஜர்
மேனேஜரா?
தெரியல, நல்லா பாரு.
அம்மா அண்ணா சௌக்கியமா இருக்கீங்களா?
நீதான் இங்க மேனேஜர். நேற்று நடந்த விஷயத்த முதலாளிட்ட சொல்லி எனக்கு வேலை இல்லைன்னு சொன்னேன், கொன்னுடுவேன்.
அடி வாங்கினவன் வெளியில சொன்னதா எங்காவது சரித்திரம் இருக்குதா? அதுவும் ஒரு கூலிக்காரட்டம் அடி வாங்கணும்னு என் முதலாளிக்கு தெரிஞ்சது என்ன தூக்கிடுவானுங்க. நீ என் நண்பனே சொல்லிக்கிறேன். ஆனா ஒண்ணு, நீ அடிச்சது வெளியில யார்ட்டையும் சொல்லக்கூடாது.
இப்ப எங்க வருது?
டாப்ல இவருதான் எங்க முதலாளி.
வணக்கம் முதலாளி. நீங்க கொடுக்குற சம்பளம் அவன் அவன் பசியை போக்குறதுக்கும் பொண்டாட்டி புள்ளைய காப்பாத்துறதுக்கும் உதவணும். ஆனா இங்க நடக்கிறத பார்த்தா பட்ட அடி உதவிக்கு வைத்தியம் பார்க்கறதுக்கு பூரா சம்பளம் செலவாயிரும் போல இருக்கு.
யாரா அவன் இந்த ஏரியாவுக்கு புதுசா இருக்கான்?
ஐயோ இவனா? இவனை யாருன்னு எனக்கு தெரியாதுங்க. இவனை நான் பார்த்தது இல்ல, பேசுனது இல்ல. முதலாளிகிட்ட என்ன வேணுமோ சீக்கிரம் வாங்கிட்டு போப்பா.
என்ன வேணும் உனக்கு?
இதை பாருங்க, எவ்வளவு பேர் வேலைக்கு வரணும்னு சொல்லுங்க. யார் யார் வருதுன்னு நாங்களே எங்களுக்கு ஒரு முடிவுக்கு வந்துடுறோம். இப்படி வறுமைக்கு பொறுக்கிறாங்கன்னு டோக்கனை தூக்கி அடிச்சு எங்களை கேவலப்படுத்தாதீங்க.
அவ்வளவுதானே? எனக்கு ஒரு 120 பேர் வேலைக்கு வேணும். யார் வரலாங்கிறத நீங்களே நீங்களே முடிவு பண்ணிக்கங்க.
ரொம்ப நன்றி.
சொல்லிட்டு இல்ல போப்பா போப்பா. இவனுங்களெல்லாம் வாழவே விடக்கூடாதுங்க. அம்மா
நீயே கையை நீட்ட முடியாம தவிக்கிற.
வீட்டுல பால் விளையாண்ட சுளுக்கிடுச்சு.
வீட்டுல எல்லாம் பால் விளையாடாத.
வாயா வாயா, சீக்கிரம் வந்து வாங்குங்க. கையெழுத்து போடு. இந்த வாங்கிக்க டோக்கனுங்கய்யா. இந்த வாங்கிக்க போ. இந்த புடி. போயா.
என்னது இது? 30 ரூபா கையெழுத்து வாங்கிட்டு 15 ரூபா கொடுத்து அனுப்புறீங்க. நாங்க 120 ரூபாய் வேலை செய்யறோம், 200 ரூபாய்க்கு சம்பளம் கொடுத்தா கணக்கு எழுதுறீங்க.
என்ன நீ சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்கிற? வாகனம் சிவனேன்னு போயிட்டு இருக்கல்ல, இந்த புடி போயா. என்னது உரிமை பிரச்சனை கலப்புறான்? உனக்கு மட்டும் 50 ரூபா தரேன், பேசாம வாங்கிட்டு போயிடு.
இந்த பார், நான் எனக்காக மட்டும் பேசல, இங்க இருக்க எல்லாருக்காகவும் பேசுறேன். மரியாதையா எல்லாருக்கும் 30 ரூபா கொடுத்து அனுப்பு. இந்தப்பா எல்லாரும் வாங்க.
இதோ பாரு, என் முதலாளி பாக்குறது தான் அட்மாஸ்பியர்ல டிப் டாப்பா இருப்பான். ஆனா பில்பா தேராது. அவன் வந்தான்னா 5 ரூபா தான் கொடுப்பான். என்ன சொல்ற?
இப்ப கொடுக்க போறியா இல்லையா?
பேசாம விட்டுடுங்க தம்பி. இதெல்லாம் கேட்டா ஆளை வச்சு அடிப்பாங்க, கொலை பண்ண கூட தயங்க மாட்டானுங்க.
இத பாரு, இதுக்கு ஒரு முடிவு தெரியாம இன்னைக்கு இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்.
தம்பியே வந்துட்டாரு, அவர்கிட்ட சொல்றேன்.
என்ன என்ன இங்க கலாட்டா?
நாம சம்பளம் ஒழுங்கா குடுக்கறது இல்லையா? ஃபேக்டரியில என்னென்னமோ தப்பெல்லாம் நடக்குதா, அதெல்லாம் இன்னைக்கே நிறைவேற்றி ஆகணும்னு சொல்றான் தம்பி.
இந்த பார், நாங்க உங்க வேலைக்கு கூப்பிடல, நீங்களா தான் வேலைக்கு வந்தீங்க. இங்க இப்படிதான் நடக்கும். இஷ்டம் இருந்தா இருங்க, இல்லைன்னா வெளியே போங்க. சத்தம் போட்டீங்க தொலைச்சு போடுவேன்.
எங்களை தொலைக்கிறது இருக்கட்டும், முதல்ல இங்க நடக்கிற தப்பு தாண்டா தொலைங்க.
தம்பிக்கிட்டே முறைக்கிறியா? வாங்கம்மா.
என்ன என்ன இங்க கலாட்டா?
ஓ, நீங்க தான் இங்க புதுசா வந்திருக்க labour ஆபீசரா?
ஆமா தம்பி.
ஆமா.
உங்க உதவியோட தான் இங்க எல்லா கிரமும் நடக்குதா?
லுக் here mister, வார்த்தையை அளந்து பேசுங்க. இதான் முதல் தடவை இந்த ஃபேக்டரிக்கு இன்ஸ்பெக்ஷன் வந்திருக்கேன். உங்க குறைகள் என்னவோ ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க.
என்னது குறைகளை கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்கறதா? சின்னது புதுசா இருக்குது.
உங்களுக்கு வேணா புதுசா இருக்கலாம், அவங்க எழுதி கொடுக்கட்டும். உண்மையிலே இந்த மாதிரி தவறுகள் இங்க நடக்குதா இல்லையான்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் ஆக்ஷன் எடுக்கிறேன். ஓகே?
நீங்க எழுதி கொடுங்க, நீங்க ஆக்ஷன் எடுங்க.
ஒரு பேப்பர் கொடுங்க. என்ன யோசிக்கிறீங்க? அதான் சொல்லிட்டாங்கல்ல, கொடுங்க, பேர கொடுங்க.
எங்களை பத்தி கம்ப்ளைண்ட் எழுதுறதுக்கு எங்க பேப்பர் எங்க பேணம் தான் கிடைச்சதா?
என்ன சொன்னீங்க?
அழகா எழுதுவீங்கன்னு சொன்னேன்.
சரி, நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க. வணக்கம்.
ரொம்ப நன்றி.
காயத்ரிக்கா, உங்களுக்கு போன் வந்திருக்கேன்.
காயத்ரி, உனக்கு போன் வந்திருக்காமா?
இத வந்துட்டேன்பா.
Hello Gayathri here.
Hello காயத்ரியா, நான் தான் லேபர் கமிஷனர் பேசுறேன்.
Good morning sir. Anything urgent?
ஒரு முக்கியமான மேட்டர் டிஸ்கஸ் பண்றதுக்காக லேபர் ஆபீசர்ஸ் கான்ஃபரன்ஸ் அரேஞ்ச் பண்ணிருக்கேன்.
ஓகே சார், நான் வந்துடுறேன். நம்ம ஆபீஸ் கான்ஃபரன்ஸ் ஹால் தானே?
இல்லம்மா, நம்ம கான்ஃபரன்ஸ் ஹால்ல பேசுற சில முக்கியமான மேட்டர்ஸ் வெளியே லீக் அவுட் ஆயிடுறதால சர்ப்ரைஸா இந்த மீட்டிங்கை ஒரு கெஸ்ட் ஹவுஸ்ல அரேஞ்ச் பண்ணிருக்கேன்.
சரி சார், அட்ரஸ் கொஞ்சம் சொல்றீங்களா?
நம்ம 26 Krishna Nagar 4th street.
Conference hall.
ஆமா வாங்க.
வாங்க லேபர் ஆபீசர்மா, வணக்கம்.
இங்க ஏதோ லேபர் ஆபீசர்ஸ் கான்ஃபரன்ஸ் நடக்கிறதா எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்தது.
கான்ஃபரன்ஸ் ஆகுது கத்திரிக்காய் ஆகுது. எங்க நைனா உன்னை தனியா பேசணும்னு சொன்னாரு, அதனால தான் அந்த ஏற்பாடு பண்ணேன்.
என்ன பேசணும்னாலும் லேபர் கோர்ட்ல வந்து பேசுங்க, இங்க எதுவும் பேச முடியாது.
கொஞ்சம் இருமா. அது என்ன இடம்டா அது?
Labour court.
அந்த இடத்துக்கெல்லாம் வந்து பழக்கமே இல்லம்மா. சில விஷயங்களை சில மாதிரியே செஞ்சு பழக்கப்பட்டு போச்சு. பழக்கத்தை மாத்திக்கணும்னு தான் பாக்குறேன். கழுத வயசாகி போச்சுல்ல, முடிய மாட்டேங்குது.
எங்க ஃபேக்டரியில ஏதோ தொழிலாளருக்கு எதிராக தப்பு நடக்குது, அதனால எங்க கம்பெனி சீல் வைக்கணும்னு ஆர்டர் போட்டீங்கல்ல, அந்த ஆர்டர் தான் இது. என்னடா இது நம்ம ஆபீஸ்ல இருந்து இவன் கைக்கு எப்படி போச்சுன்னு பாக்குறீங்களா? நம்ம லேபர் கமிஷனர் வெங்கடாச்சலம் இருக்கார்ல, அந்த ஆள் தான் கொடுத்தாரு.
எனக்கு எதிராக ஒருத்தன் மனசுக்குள்ள யோசிச்சாலே எனக்கு பிடிக்காது. நீ என்னடான்னா பேப்பர் எடுத்து கம்ப்ளைண்டே எழுதிட்ட. இள ரத்தம்ல, அதான் விவரம் இல்லாம பண்ணிட்ட. உனக்கு பக்குவமா எடுத்து சொல்லத்தான் நான் வர சொன்னேன். கொஞ்சம் விவரமா நடந்துக்கிட்டீன்னா மரியாதைக்கு மரியாதை, வசதியும் வாய்ப்பும் வீடு தேடி வரும். எப்படி உன் சௌரியம்?
நீ அன்பா பேசினாலும் சரி, அதட்டி பேசினாலும் சரி, ரத்தத்தை வேர்வையா சிந்துற தொழிலாளருக்கு எதிராக நீ செய்யற கொடுமையை நான் அனுமதிக்கவே மாட்டேன். இந்த கம்ப்ளைண்ட் இல்லைன்னா என்ன, உன் மேல எப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு எனக்கு தெரியும்.
அட ஏன் நைனா இப்படி கொள்கை பிடிப்போட இருக்கிற பொண்ணு கிட்ட போய் பூச்சாண்டி எல்லாம் காட்டிட்டு இருக்க? நீங்க போங்க, உங்க லட்சிய பயணம் தொடரட்டும், போங்க.
மேடம், உங்களை நான் அரெஸ்ட் பண்றேன்.
What nonsense! I'm a labour officer, தெரியுமா உங்களுக்கு?
நீங்க லேபர் மினிஸ்டரா இருந்தா கூட இந்த இடத்துல உங்களை அரெஸ்ட் பண்றதுக்கு எனக்கு உரிமை இருக்கு.
இந்த இடம் உரிமையா? என்ன சொல்றீங்க நீங்க?
விபச்சார விடுதிக்கு போலீஸ் ரைடு வந்தா அரெஸ்ட் பண்ணாம வேற என்ன பண்ணுவாங்க?
விபச்சார விடுதியா? சரி, என்ன அரெஸ்ட் பண்றீங்கன்னா உள்ள இருக்கிறவங்களே சேர்த்து அரெஸ்ட் பண்ணுங்க.
நிச்சயமா. கான்ஸ்டபிள், உள்ள இருக்கிறவங்க எடுத்துட்டு வாங்க.
இவ நான் பார்த்துட்டு வரேன்.
உள்ள.
நீங்க ஒண்ணும் பேச வேண்டாம், எல்லா ஸ்டேஷன்ல போய் பேசிக்கலாம். ம் ம். ஏய்
அடிக்க மாட்டீங்க.
ஏய் வண்டியில ஏற. என்னம்மா தயங்கி நிக்கிற? வண்டியில ஏறு. ஏறுன ஏறு.